PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. சண்முக பாண்டியன் நடிப்பில் கொம்பு சீவி திரைப்படத்தோட ஆடியோ லான்ச்சு 7ஆம் தேதி நடத்த போகிறாங்க. அதை பற்றி சுவாரஸ்யமான சில விஷயங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாக இந்த திரைப்படத்திற்கு நல்ல ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே டீசர் வெளியிட்டிருக்காங்க. இந்த திரைப்படத்தோட பாடலும் ஒரு பாடலும் வெளியிட்டாங்க. குறிப்பாக இந்த திரைப்படத்தோட பாடல் நல்ல பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி ரசிகர்களுக்கு ரொம்ப ஒரு எதிர்பார்ப்பை ஊட்டியது. இந்த திரைப்படத்தில் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, பொதுவாக 1996இல் நடக்கும் ஒரு வாக்கு மையமாக வச்சு தான் இந்த திரைப்படத்தோட எடுத்திருக்கிறாங்க. இந்த திரைப்படத்தோட டீசரும் சரி, குளோபல் வீடியோ எது வந்தாலும் ஒரு ரசிகர் என்ன பண்ணுறாங்கன்னா கேக்கு வெட்டி கொண்டாடுதாங்க. அந்த அளவுக்கு பிரமாதமாக நம்ம சண்முக பாண்டியன் ரசிகர்கள் கொண்டாடும் அளவுக்கு சண்முக பாண்டியனுக்கு இன்றைய காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா கேப்டனுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா கொண்டாடும் அளவுக்கு பிரமாதமாக கன்னியாகுமரி இதே போல் பல இடங்களில் திருநெல்வேலி, மதுரை, கோயம்புத்தூர் போன்ற பல இடங்களில் சண்முக பாண்டியன் ரசிகர்கள் அதிகமாக இருக்காங்க. இந்த திரைப்படத்திற்கு நல்ல ஒரு வரவேற்புங்க. பொதுவாக பார்த்திங்கன்னா அந்த படத்தோட ட்ரெய்லராக இருக்கும், டீசராக இருக்கட்டும், இந்த திரைப்படத்தோட ஆடியோ லஞ்சு பிரம்மாண்டமாக பிரசாத் ஸ்டூடியோவில் தான் நடத்த போகிறாங்க. இந்த ஆடியோ லஞ்சுக்கு வரப்போகிற நடிகர்லாம் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு பிரபலமான ஒரு நடிகர் தான். சசிகுமார்லேருந்து நிறைய நடிகர்கள் வராங்க. குறிப்பாக பார்த்திங்கன்னா சூர்யா அவர்களும் இந்த ஆடியோ லஞ்சுக்கு வர்ற மாதிரி இருக்குது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் சில டயத்தில் வர்ற மாதிரி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. குறிப்பாக சண்முக பாண்டியன் அவர்கள் அழைப்பு கொடுத்த உடனே வந்துடுவாங்க. அந்த அளவுக்கு சில நடிகர்லாம் பார்த்திங்கன்னா கேப்டன் எத்தனையோ பேரை வாழ வச்சிருக்கிறாரு, அவரோட பிள்ளைகளை வாழ வைக்கிறதுக்கு நாங்கள் வரமாட்டோமா அப்படின்னு சொல்லி கொம்பு சீவி திரைப்படத்தோட டீசர் சூப்பராக இருக்குது. அதே போல் இந்த கொம்பு சீவி திரைப்படத்தோட ட்ரெய்லரும் பார்த்திங்கன்னா நவம்பர் 7ஆம் தேதி வெளியிடுவாங்க. குறிப்பாக இந்த திரைப்படம் நவம்பர் எண்டுக்குள்ளே இந்த திரைப்படத்தை திரையரங்கில் வெளியிடுவ அளவுக்கு பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று கொண்டிருக்கு. இந்த திரைப்படம் ஒரு சூப்பரான கலக்கலான ஒரு திரைப்படம். டேட் ஃபிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. குறிப்பாக எல்லா பேப்பர் ப்ரொடக்ஷன்லேருந்து எல்லாமே முடிஞ்சிருது. படத்தோட கதைகளை பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது. ஒரு ரணகலமான ஒரு திரைப்படமாக தான் இந்த கொம்பு சீவி திரைப்படம் இருக்கும். இந்த கொம்பு சீவி திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா அற்புதமான காணொலியாக ஒரு பாடல் பட்டி தொட்டியெல்லாம் ஒழித்த ஒரு மெலடி சாங் ஒழிச்சிருக்கு. குறிப்பாக இந்த திரைப்படத்தில் சண்முக பாண்டியன் அவர்கள் பாண்டி என்ற கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காரு. வெம்புலி என்ற கேரக்டரை பார்த்தீங்கன்னா சுப்ரீம் சார் சரத்குமார் நடிச்சிருக்காங்க. தார்பிகா போன்ற பலர் நடிச்சிருக்காங்க. தார்பிகாவை சொல்லவே வேண்டாம். அந்த படத்தோட பாடல் மெலடி சாங்கை ரசிகர்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தும் அளவுக்கு அருமையான ஒரு பாட்டுங்க. மற்ற நடிகர்களுக்கெல்லாம் பாடல்கள் அமைமையான்னு தெரியாது. யுவன் சங்கராஜா இசையில் இந்த திரைப்படத்தோட பாடல் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டு வருது. இந்த ரசிகர்களுக்கு பிரமாதமான ஒரு வரவேற்பு பெற்றும் அளவுக்கு ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு திரைப்படமாக கொம்பு சீவி திரைப்படத்தோட பாடல் அமைஞ்சிருக்கு. இந்த பாடலும் சரி படமும் சரி வேறு லெவலில் கொண்டாடப்படும். படத்தை பொறுத்த வரைக்குமே நவம்பரில் வெளியிடுதாங்க. அதுதான் மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். ஆடியோ லான்ச் நடத்தப்பட போது பார்த்திங்கன்னா நிறைய பேர்கள் வராங்க. குறிப்பாக மற்ற நடிகர்களெல்லாம் வரும்போது எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஆனால் சண்முக பாண்டியனுக்கு கேப்டனோட இடத்தை நிரப்பதற்கு அவர் தான். கொம்பு சீவியில் நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். அந்தளவுக்கு சரத்குமார் அவர்களை நம்ம சொல்லியே தான் ஆகணும். அவரை பொறுத்த வரைக்குமே இந்த திரைப்படத்தில் நிறைய எஃபெக்ட் போட்டு நடிச்சிருக்காரு. அவரும் ஆடியோ லான்ச்சை பிரமாதமாக நடத்தணும்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா சண்முக பாண்டியனுக்கு இந்த திரைப்படத்தில் ஒரு பேர் கொடுக்கும் அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு பிரமாதமான ஒரு வரவேற்பு இருக்குங்க அந்த படத்தில் பொறுத்த வரைக்குமே. சுப்ரீம் சார் சரத்குமார் எவனா கேப்டன் எனக்கு வந்து புலன் விசாரணையிலேருந்து கேப்டன் பிரபாகரன்லேருந்து வாழ்க்கை கொடுத்தவர். அதனால் இந்த திரைப்படத்தோட ஆடியோ லான்ச்சிலேருந்து இந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக அமையணும். பொதுவாக சண்முக பாண்டியன் நடிப்பு திறமையை நான் பாராட்டியே ஆகணும். படப்பிடிப்பு தளத்தில் எந்த ஒரு சோர்வும் இல்லாமல் நான் எந்த அளவுக்கு போகிறேனோ காடு மலை அந்த என் கூடயே சோர்வு இல்லாமல் நடித்தார். பொதுவாக பொறுத்த வரைக்குமே அப்பா கேரக்டரில் தங்கமான ஒரு மனுஷன் கேப்டன் கூட நடித்த மாதிரியே எனக்கு ஒரு அனுபவங்கள் இருக்குன்னு சொல்லி பேட்டியில் சொல்லியிருக்கிறாரு. இந்த திரைப்படத்தோட ஆடியோ லான்ச்சு பிரமாதமாக நடத்தப்படும். அது டேட் ஃபிக்ஸ் பண்ணிடுவாங்க. பொதுவாக டேட் ஃபிக்ஸ் பண்ணால் அது என்னென்ன தேதி என்று அறிவிக்கப்படும். பொன்ராம் அவர்களை பொறுத்த வரைக்கும் சூப்பரான ஒரு இயக்குனர், பல வெற்றி திரைப்படங்களை கொடுத்துருக்காரு. குறிப்பாக ஒரு நல்ல நல்ல திரைப்படங்களை கொடுத்த நம்ம சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்களுக்கும் குறிப்பாக முகேஷ் செல்லை அவர்கள் இந்த திரைப்படத்தை தயாரிக்கிறாங்க. ஸ்டார் சினிமா இந்த திரைப்படத்தை பொதுவாக தயாரித்து வெளியிடுறாங்க. குறிப்பாக இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ரசிகர்கள் கேக்கு வெட்டி கொண்டாடுறாங்க சண்முக பாண்டியன் ரசிகர்கள். அதுதான் கொம்பு சீவி ட்ரெய்லர் வந்ததும் டீசர் வந்ததும் சரி, இந்த படத்தோட பாடல் வந்ததும் பார்த்திங்கன்னா அருமையாக இருக்குது. இதில் போலீஸ் கதாபாத்திரத்தை தான் நம்ம தார்விகா நடிச்சிருக்காங்க. படத்தோட கதைகளம் என்பது 1996 நடக்கும் சம்பவம் மையன்னு தான் போட்டிருக்காங்க. ஆனால் அந்த திரைப்படம் மிகப்பெரிய ஒரு சம்பவம் செய்ய போகிறது. அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு வரவேற்பு பெற்ற ஒரு திரைப்படமாக இந்த கொம்பு சீவி திரைப்படத்தோட பாடலும் சரி படமும் அமைஞ்சிருக்கு. படத்தை வேறு லெவலில் ஒரு கொண்டாட போகிறோம் தேட்டரில். படத்தோட கதையில் அவர் நடிச்சிருக்கிற ஒவ்வொரு விஷயமும் சண்டை காட்சிகள் சூப்பராக இருக்குங்க. அதை தான் நான் சொல்லி ஆகணும். குறிப்பாக கொம்பு சீவி திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் தேதிகள் அறிவிச்சும் சரி, எங்கே ஆடியோ லான்ச் நடத்த போகிறாங்க, அதெல்லாம் டேட்டு என்ன வரையாக உங்களுக்கு அப்டேட் நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். பொதுவாக சண்முக பாண்டியன் அவர்களே இந்த கொம்பு சீவி திரைப்படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாகவும் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி கொண்டு இருக்கும் இந்த சண்முக பாண்டியன் பாடலும் சரி ரசிகர்களுக்கு ரொம்ப எதிர்பார்ப்பு. ரொம்ப ரிஸ்க் எடுத்து ஒரு பில்டிங்கெல்லாம் பார்த்திங்கன்னா தீ வச்சுருவாங்க. அதில் பெரிய சம்பவங்கள்லாம் பண்ணியிருக்கு குரங்கன் மலையில். இந்த குரங்கன் மலையில் எடுக்கும்போது பார்த்திங்கன்னா பல விபத்துக்கள்லாம் ஆகியிருக்கு. அதுலேயும் மிக அருமையாக நடிச்சிருக்காரு. இந்த திரைப்படத்தில் பிரபலமான நடிகர்கள் நிறைய பேர் நடிச்சிருக்கிறாங்க. குறிப்பாக வில்லன்கள் இந்த திரைப்படத்தில் முரட்டுத்தனமான வில்லன்கள், காமெடி கலந்த நகைச்சுவை நடிகர்கள் ஒருத்தர் இருக்காங்க. ட்விஸ்ட் இந்த திரைப்படத்தில் நிறைய இருக்குது. அந்த அளவுக்கு இந்த திரைப்படத்தில் உள்ள டீசரில் வெளியே எல்லாத்தையுமே சொல்லலை, அந்த அளவுக்கு வெளியும் விடலை. அதோட வசனம் பார்த்தீங்கன்னா மதுரை எல்லாமே ஃபேமஸ்ஸு, என்னடா சொல்கிற அப்படின்னு போலீஸ்கார் கேட்குற அந்த கேள்விகளுக்கும் பதில் கொடுத்துருக்கிறாரு. உங்களோட ஆதரவு சண்முக பாண்டியனுக்கு இருக்கணும். ஏன்னா சண்முக பாண்டியனை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து சில திரைப்படங்களை பொறுத்த வரைக்கும் ஆவரேஜாக போயிருந்தாலும் இந்த கொம்பு சீவி திரைப்படத்தில் ரொம்ப எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கும். குறிப்பாக இந்த திரைப்படத்தோட விழாவை பிரம்மாண்டமாக கொண்டாடணும். இந்த திரைப்படத்தோட படப்பிடிப்பு முடிஞ்சதும் கேக்கு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 150 கிலோக்குள்ள கேக்கெல்லாம் வெட்டி அன்றைக்கி கொண்டாடினாங்க பார்த்திங்கன்னா பிரசாத் ஸ்டுடியோவில். அதே போல் பிரசாத் ஸ்டுடியோவில் தான் ஸ்டண்ட்லாம் ஃபைனலாக முடித்தாங்க. அதனைத் தொடர்ந்து இந்த திரைப்படத்தில் சரத்குமார் அவர்கள் தான் நல்லா எஃபெக்ட் போட்டு நடிச்சிருக்காரு. ஈக்குவலுக்கு ஈக்குவல் நம்ம சண்முக பாண்டியனுக்கு என்ன இருக்கோ அதே மாதிரி ஈக்குவலுக்கு ஈக்குவலாக ஃபைட் சீன்லாம் கொடுத்துருக்காரு. சுப்ரீம் சார் சரத்குமார் ஒரு டயத்தில் ஆக்ஷன் ஹீரோ இருந்தால் கடைசியில் காமெடியனாக மாறி கடைசியில் வில்லனாகவும் வந்திருக்கிறாரு. அந்த அளவுக்கு நிறைய கதாபாத்திரம் நடிச்சிருக்காரு. இந்த திரைப்படத்தில் அப்பாவா தாத்தாவாங்கிற மாதிரி மாமாவாங்கிற ஒரு கேரக்டரில் சூப்பராக நடிச்சிருக்காரு. ஆனால் அப்பா பிள்ளையாக தான் இருக்கும் பொதுவாக பொறுத்த வரைக்குமே. சண்முக பாண்டியனை பொறுத்த வரைக்கும் இந்த வருத்தப்படாத வாலிப சங்கரை கம்பேர் பண்ணி நிறைய விஷயங்களை எடுத்திருப்பாங்க. ஆனால் இந்த படத்தோட ஆடியோவில் வச்சு கன்ஃபார்மாக 7ஆம் தேதி வெளியிடுவாங்க. குறிப்பாக இந்த திரைப்படத்தோட போஸ்டரும் சரி, மேபி நாளைக்கு கூட இந்த திரைப்படத்தோட போஸ்டர் வெளியிடலாம், டேட்டுகள் கூட அறிவிக்கலாம். கம்மிங் சூன் போட்டிருக்கிறாங்க. குறிப்பாக டேட்கள் மட்டும் இன்னும் அனௌன்ஸ் பண்ணலை. டேட்கள் மட்டும் சொல்லிட்டாங்கன்னா அந்த தகவலையும் உங்களுக்கு கொடுக்குறோம். பொதுவாக கொம்பு சீவி திரைப்படம் எங்கெங்கே படப்பிடிப்புகள் ரொம்ப ரிஸ்க் எடுத்து எடுத்தாங்க. அந்த மதுரை மாவட்டத்தில் வெயில் மழைன்னு பாராமல் ரொம்ப ரிஸ்க் எடுத்து, அதுவும் நம்ம சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர் ஒவ்வொரு விஷயங்களையும் சூப்பராக பண்ணியிருக்கிறாரு. அதுவும் நம்ம சண்முக பாண்டியன் கூட நிறைய விஷயங்களை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு கரடு முரடான ஒரு சூப்பரான ஒரு நடிகர், ஒரு பெஸ்ட் ஆக்டர்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு துல்லியமாக நடிக்கக்கூடிய ஒரு திறமை வாய்ந்த நடிகர் தான் நம்ம சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்களும் சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார் அவர்களும். பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிறதுக்கு நவம்பர் 7 இந்த திரைப்படத்தோட ட்ரெய்லர் எப்போ விடுவாங்க, இந்த திரைப்படத்தை எப்போ ரிலீஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லி அந்த டேட்டையும் ஃபிக்ஸ் பண்ணி நவம்பர் 7க்குள்ளே விடுவாங்க. குறிப்பாக இந்த திரைப்படத்தை தேட்டரில் போய் பாருங்கள், மிகப்பெரிய ஒரு வெற்றி திரைப்படமாக ஆகணும். குறிப்பாக படைத்தலைவனுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் வரப்போகுது. ஒரு கலக்கலான ஒரு காமெடி திரைப்படம் என்பது இந்த 2025 வரப்போகும் திரைப்படம் நம்ம சண்முக பாண்டியனின் கொம்பு சீவி திரைப்படம் தான். கொம்பு சீவியை ரசிகர்கள் எதிர்பார்த்த அளவுக்கு ஒரு பூர்த்தி செய்யும் அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு திரைப்படமாக வரும். பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிறதுக்கு எதிர்பார்ப்பு அளவுக்கு சூப்பர் திரைப்படங்க. சண்முக பாண்டியனை வேற ஒரு கோணத்தில் காமிச்சிருக்கிறாரு அந்த படப்பிடிப்பில். மற்ற நடிகரோடு பார்க்கும்போது இவரை பொறுத்த வரைக்கும் வேறு மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக காமிச்சிருக்கிறாரு. மற்ற திரைப்படங்களில் ஒரு ஒரு விஷயம் இது பண்ணியிருப்பார், இதில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக 4 படங்கள் நடித்தோடனே கேமரா முன்னாடி எப்படி நிற்கணும், எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தார்விகா அவங்களுக்கு முத படம் மாதிரி தெரியாது. பொதுவாக பார்த்திங்கன்னா இது 2-3 படம் நடித்த மாதிரியே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கேரக்டரில் நடிச்சிருக்கிறாங்க. படமும் வேறு லெவலில், பாடலும் வேறு லெவலில் கொண்டு வரும். இன்னும் 2-3 பாடல்லாம் இருக்குது. அந்த பாடல்லாம் சூப்பரான ஹிட்டு கொடுக்கும் படத்தை அதையும் ரிலீஸ் பண்ணுவாங்க. இன்னும் நெக்ஸ்ட் வீக்கில் அந்த படத்தோட பாடலும் ரெண்டாவது சிங்கிளும் விடுவாங்க. சூப்பராக மெலடி சாங் முதல் பாடல் எப்படி வெளிவந்ததோ அதே போல் இந்த திரைப்படத்தோட பாடலும் பட்டி தொட்டியெல்லாம் கலக்க வருது. கலக்கலான ஆக்ஷன் கலந்த ஒரு காமெடி கலந்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம் கொம்பு சீவி திரைப்படம். மிக விரைவில் நவம்பர் 7ஆம் தேதி இந்த திரைப்படத்தோட டேட்கள் அறிவிக்கப்படும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கொம்பு சீவி திரைப்படத்தோட அப்டேட்டுகள் உங்களுக்கு உடனேக்கு உடனே தெரிஞ்சுக்கொள்ள நம்ம PTN சினிமாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். கொம்பு சீவி திரைப்படத்தோட அப்டேட் நவம்பர் 7ஆம் தேதி குறிப்பாக வெளிவரும். நீங்கள் எதிர்பார்த்த கொம்பு சீவி பட்டி தொட்டியெல்லாம் கேப்டன் சண்முகம் பாண்டியனின் திரைப்படம் வர இருக்கிறது. எதிர்பார்ப்புகள் அதிகமாக.